அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஈமானை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு நடந்த நிகழ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது துருக்கியில் நடந்த ஒரு அதிசயமான இன்னும் நெகிழ்வை நம்முடைய மனதிற்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு படிப்பினை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருமே அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு நம்முடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்துக்காட்டுது. இந்த சம்பவத்தை மட்டும் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் இது நடக்குமா நடக்காதா, எனக்கு இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சந்தேகமே வராது. நம்முடைய ரப்பு நம்ம கூட இருக்கான். நம்ம எதை கேட்டாலும் யார் மூலமாகவாவது அதை நமக்கு அல்லாஹ் நமக்கு நடத்தி தருவான் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு வலுவாக கிடைக்கும். இந்த சம்பவத்தை இப்போ நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். அதாவது துருக்கியில் நடந்த ஒரு சம்பவம். அதாவது துருக்கியில் ஒரு ஏழை முதியவர், அவர் ஊருக்கு வெளிப்புறமாக இருந்த ஒரு காட்டுக்குள்ள ஒரு குடிசையை போட்டு வாழ்ந்துட்டுருக்காரு. இவர் ரொம்ப ஈமான்தாரியான ஒரு ஏழை நபர். இவர் ஐ நேரம் தொழுவார், இன்னும் நோன்பு பிடிப்பார், இன்னும் தன்னாலான இயன்ற அளவிற்கு நல்ல அமல்களை செய்து வந்துட்டு இருந்தார். ஒரு நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இவருடைய குடிசைக்கு பக்கத்தில் அல்லாஹாலா ஒரு நிகழ்வை நடத்தி காட்டுறான். அதாவது துருக்கி நாட்டுக்கு செய்திகளை சேகரிப்பதற்காக ஒரு ட்ரோனை வச்சுருந்தாங்க. அந்த ட்ரோன் வந்து இவருடைய குடிசைக்கு பக்கத்தில் வந்து விழுந்துருது. அதற்கு பிறகு செயலிழந்து விழுந்துருது. அந்த ஒரு ட்ரோனை இந்த மனிதர் பார்க்குறாரு, இவர் அதை வந்து எடுத்து வச்சுக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த நாட்டை சேர்ந்தவங்க நிறைய இடத்துல தேடுறாங்க. அந்த ட்ரோனை நிறைய இடத்துல தேடி கடைசியில் அதில் இருக்கக்கூடிய சில வசதிகளை வச்சு அதை எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியில் இந்த ஒரு மனிதர்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி வர்றாங்க. வந்து பார்க்கும்போது அந்த நபர் கேட்டாங்களாமா, அவருக்கு வெளியில் என்ன நடக்குது, வெளி உலகத்தில் வந்து என்ன எப்படி பேசணும் அப்படிங்கிறது கூட அந்த மனிதருக்கு தெரியலை. அப்போ சொன்னாங்களாமா, இந்த ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது, இதை நான் கொடுக்கறதுக்கு பதிலாக உங்ககிட்ட நான் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா. அப்போது அந்த நாட்டை சேர்ந்த உயர் அதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போ தான் இவர், நான் ஹஜ்ஜுக்கு போகணும், என்னுடைய நீண்ட நாள் கனவு அது, எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா. இதை வந்து அந்த உயர் அதிகாரிகள் எல்லாமே தன்னோட நாட்டில் போயிட்டு பேசியிருக்காங்க. பேசி இது வந்து ஒரு பேசும் பொருளாக அந்த துருக்கி நாட்டிலேயே பிரபல்யமாக வந்து வந்திருக்கு. அதற்கு பிறகு அந்த நாட்டில் அரசாங்கமே முடிவு பண்ணி இந்த ஒரு முதியவரை வந்து ஹஜ்ஜுக்கு தாட்டியிருக்காங்க. சுபஹானல்லாஹ்.
இந்த ஒரு படிப்பினையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கு சில மக்கள் சில துஆக்களை கேட்பாங்க, விட்டுடுவாங்க. எனக்கு அல்லாஹ் எதுவுமே தரலை அப்படின்னு அல்லாஹ்வை திட்டக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப வலுவான நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வச்சு நம்ம நடக்காத ஒரு அதிசயத்தை கேட்டால் கூட யார் மூலமாவது அல்லாஹாலா நமக்கு உதவி செய்வான். கண்டிப்பாக இந்த ஒரு படிப்பினையிலேருந்து நம்ம இதைத்தான் தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். இந்த வயது முதிர்ந்தவர் எந்த அளவு ஈமானோட அல்லாஹ்விடத்துல அந்த கஅபத்துல்லாவை பார்க்கணும், ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அல்லாஹால ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருப்பான்னு பாருங்க. எப்படி அந்த ட்ரோன் அந்த இடத்துல வந்து விழணும், அந்த மாதிரியான உதவியை கேட்கணும், அவங்களும் ஒப்புக்கொண்டு அரசாங்கமே ஒரு பைசா செலவில்லாமல் இந்த நபரை கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எப்படிப்பட்ட அதிசயத்தை அல்லாஹாலா நிகழ்த்தக்கூடியவன்னு பாருங்க. இது மனிதர்களால் நடந்தது கிடையாது, நம்மை படைத்த ரப்பு நடத்திய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக தான் நம்ம இதை பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான இன்ப அதிர்ச்சிகளை அல்லாஹாலா நமக்கும் கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முழு ஈமானோட நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை வந்து லட்சியமாக நம்ம நோக்கி போனோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் கட்டாயம் நமக்கும் உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற மேலும் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது இன்னும் நிறைய மக்களுக்கு காட்டுவதற்கு ஒரு வழியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.